Hi friends, welcome to Ensamayal Ulagam. பொதுவாக பாத்ரூமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கரை பிடிக்குங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உப்பு தண்ணி யூஸ் பண்ணுற வீட்டில் வந்து பயங்கரமாக கரை பிடிக்குங்க. இந்த மாதிரி டாய்லெட் பேசனில் இருக்கிற உப்பு கரை எடுக்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஈனோ தாங்க யூஸ் பண்ணுறேன். ஈனோ வந்து ஒரு ரெண்டு பேக்கெட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கொட்டி விட்டுருங்க. மேலே மெயினாக வந்து அந்த கரை மேலே படுற மாதிரி ஃபுல்லாக சுற்றி வர வந்து கொட்டி விட்டுருங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஹார்பிக் ஊற்றி விட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா பளிச்சுன்னு அழுக்கெல்லாம் போயிருங்க. இதே நீங்கள் வெறும் ஹார்பிக் மட்டும் ஊற்றி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக கரையெல்லாம் போகாது, லைட்டாக தாங்க க்ளீன் ஆகும். எவ்வளோ நீங்கள் தேய்ச்சிங்கனாலுமே உங்களுக்கு வந்து அந்த கரை இருக்கும். நீங்கள் ஈனோ யூஸ் பண்ணும்போது கரை ஒரு துளி கூட இருக்காதுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு நான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். சும்மா லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க. அந்த ஈனோக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஊறி அந்த பட்டை பட்டையாக அந்த உப்புக்கரை எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அதனால தேய்க்கும் போது ஈஸியாக வந்து அந்த கரை எல்லாமே போயிருங்க. ரொம்ப கூட அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக அந்த சுற்றி வர அந்த கரையெல்லாம் தேய்ச்சி விட்டாலே போதுங்க. ஆல்ரெடி வந்து அந்த ஊறி அது லைட்டாக வந்து வந்து தான் இருக்கும். நீங்கள் லைட்டாக அந்த ப்ரஷ் போடும்போதே ஈஸியாக அந்த கரை ஃபுல்லாகவே வந்துடும். ரொம்ப கரை பிடிச்சிருக்கு, உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறீங்க, நிறைய கரையாக இருக்குன்னா இந்த tips நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஈனோவும் ஹார்பிக்கும் சேர்த்து க்ளீன் பண்ணி பாருங்கள், எதுவுமே ஆகாதுங்க. ஒரு சிலர் வந்து ஹார்பிக் கூட எதுவும் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி இருந்துச்சுன்னா மாஸ்க் கூட யூஸ் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ கரை பிடிச்சிருந்துச்சுன்னு நீங்களே பார்த்தீங்க. இப்போ அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. ஈனோ ஹார்பிக் இந்த ரெண்டு தாங்க நான் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த ஹார்பிக்கெல்லாம் ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வைக்கிற டைமில் வந்து மேல் பக்கம் அந்த தண்ணி விழுகிற இடம் இது எல்லாத்துலேயுமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக வந்து பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தேய்ச்சி விட்டுட்டு ஃபுல்லாகவே நான் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிடுறேன். நல்லா அப்படியே புதுசு மாதிரி பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. ஒரு துளி கூட கரை இருக்காது. உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுங்க. ஒரு துளி கூட கரை இல்லாமல் அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹார்பிக் மட்டும் ஊற்றி க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக ஈனோ கொஞ்சம் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணுங்கள். கை வலிக்காமல் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.